வணக்கம் நண்பர்களே இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நச்சிந்தனை இன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்கு காலத்தை வென்றவன் உலகிலே மனித நாம் பிறந்து விட்டோம் நம்மை மனித சமுதாயம் உருவாக்கி வளர்த்து வாழ வைத்து வருகின்றது மறைந்து போன இன்றிருக்கும் கோடிக்கணக்கான சிந்தனையாளர்கள் உழைப்பாளைகள் அருட்செல்வர்கள் செய்த தொண்டுகள் நமது வாழ்வில் பொருள்வளமாக வளமாக அருள் ஒளியாக ஆட்சி அமைப்பாக அமைத்து நம்மை சிறப்போடு வாழ வைக்கின்றன இவற்றால் பயன் வாழும் நாம் ஒவ்வொருவரும் மனித சமுதாயத்திற்கு இயன்றவரை நலம் புரிய வேண்டும் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிந்து கொண்டே இருக்கும் குறுகிய ஆயுட்காலத்தையுடைய தனி மனிதனுக்கு நல்வாழ்வை அளித்து காப்பது நீண்ட ஆயுளையும் விரித்த எல்லையுடைய மனித சமுதாயமே அதில் அமைந்த நன்மைகளை எல்லாம் துயித்து இன்புறும் ஒவ்வொரு தனிமனிதனும் அந்த சமுதாயத்தின் நலம் காத்துதான் நலம் பெற வேண்டும் பொருளும் அருளும் ஆட்சியும் மனிதனை காக்கும் அரண்கள் பொருள்துறைக்கும் அருள்துறைக்கும் ஆட்சி துறைக்கும் ஒரு மனிதன் ஆற்றும் தொண்டு அவை சிறப்புற்று ஓங்க தனி மனிதன் எடுக்கும் முயற்சியும் செயலும் கோடான கோடி மக்களுக்கு நீண்ட காலத்திற்கு வாழ்வில் வளம் தரும் ஊற்றாகும் அத்தகைய அறிவால் செயலால் ஒரு தனி மனிதன் உலக மக்கள் உள்ளத்தில் காலத்தால் மறக்க முடியாத நீங்கா இணைவை பெறுகின்றான் அருள் தந்தை வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க